ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் இருந்து கேமரா வாங்குறது வந்து ஒரு ரொம்ப டெம்டிங்கான விஷயம். வாங்குறதுக்கு முன்னாடி கடைசி ஒரு டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸாக கேமரா வாங்கிட்டு இருக்க ஒருத்தங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த லாஸ்ட் டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸில் நான் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். நிறையா மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு வீடியோ இன்டர்நெட்டில் எங்கேயுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். கேமரா ரிவ்யூஸ் இருக்குது, அன்பாக்சிங் இருக்குது. பட் ஆனால் ஒரு ஃபோட்டோகிராஃபரோட கரியரில் பிகினிங்கில் என்ன கேமரா வாங்கினாங்க அண்ட் ஓவரால் ஹிஸ்ட்ரியில் என்னென்ன வாங்கியிருக்காங்க அண்ட் இப்போ என்ன வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் என்னோட கம்ப்ளீட் கேமரா பர்ச்சேஸ் ஹிஸ்ட்ரியை வந்து நான் வந்து ரிவீல் பண்ணியிருக்கேன். அண்ட் அதை வச்சு உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நீங்கள் கேமராவே வாங்க ரெடியாக இல்லைனாலும் இதுலேருந்து கெயின் பண்ணுறதுக்கு இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்குது. இது வந்து கண்டிப்பாக ரொம்ப லாங்கான வீடியோ. ஸோ ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் டென் பர்ச்சேஸ் என்ன அப்படின்றது தெரியும். எவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அதில் டேமேஜ் ஆயிருக்கு அண்ட் எவ்வளோ வேஸ்ட் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இது போக இந்த பத்து ப்ராடக்ட் வச்சு நீங்கள் கேமரா வாங்கும்போது அவாய்ட் பண்ண வேண்டிய மூணு மிஸ்டேக்ஸ் பற்றி நான் சொல்லுவேன். இந்த கேமரா அண்ட் ரிலேட்டட் பர்ச்சேஸ் பார்க்கும்போது அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து ஒரு அஞ்சு கேட்டகரி வச்சு நம்ம வந்து அதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்ஃப்ளூயன்ஷியலான டிசிஷன். நம்ம ஒரு கேமரா வாங்குறோம் இல்லை ஒரு லென்ஸ் வாங்குறோம்னா என்ன காரணத்தினால வாங்குறோம், அது என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு அடுத்து காஸ்ட் அண்ட் அஃபோர்டபிலிட்டி. இப்போ வந்து ஒரு ப்ராடக்ட்டுக்கு அந்த டைமில் ஒரு காஸ்ட் இருக்கும், அது நம்மளால் எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். இது போக அதோட ஸ்பெசிஃபிகேஷன். ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னா மொத்த கேமராவோட லென்ஸோட ஃபுல் நான் ஸ்பெசிஃபிகேஷன் சொல்ல போகிறது இல்லை. நமக்கு ரெலவெண்ட்டான ஸ்பெசிஃபிகேஷன் எது அதை பார்த்து தான் நம்ம வாங்குறோம், மீதியெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம பார்ப்போம். இது போக ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதாவது அந்த கியர் வந்து எவ்வளோ தூரம் நல்லா இருக்கு அண்ட் என்னென்ன விஷயம் அதில் வந்து ஒத்து வரல அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இது போக ஃபைனலாக உங்களுக்கு எந்த லெவலாக இருந்தாலும் ரெலவெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக அந்த பர்டிகுலர் கியரோட லேட்டஸ்ட் அப்கிரேட் மார்க்கெட்டில் இன்னைக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்றதையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். Canon five D Mark two என்னோடய பர்ச்சேஸ் எல்லாமே மோஸ்ட்டாக கெனானாக தான் இருக்கும். அந்த ஈகோ சிஸ்டம்குள்ளே இருக்கிறதுக்காக கெனானே தான் மோஸ்ட்டாக வாங்கினேன். ஸோ டூ தௌசண்ட் லெவன் எண்டில் வந்து ஆக்சிடென்டலாக வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து பை சான்ஸ் எடுக்க போய் அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தனால அந்த வருஷம் ஃபுல்லாக வந்து ஷூட்ஸ் வந்து வந்தது. அண்ட் அதை நான் வந்து எடுத்து பண்ணேன். ஒரு ஈவெண்ட் எடுக்கிறோம், ஒரு வெட்டிங் எடுக்கிறோம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் கேமரா அண்ட் லென்சஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ என்னோட மேக்ஸிமம் சேலரியே வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் தான். ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸில் கண்டிப்பாக வந்து ப்ரொஃபஷனல் கேமராஸ் வந்து வாங்க முடியாது. ஸோ அந்த டைமில் ஈவெண்ட் அண்ட் வெட்டிங்ஸ்க்கு வந்து என்னென்ன கேமரா தேவைப்படும், என்னென்ன லென்ஸ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணும்போது ரெண்டு கேமராவும் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஃபோக்கல் லென்த்தும் தேவைப்பட்டுச்சு அப்படின்றது தான் வந்து இன்டர்நெட்டில் படித்தேன். ஸோ வந்து ஒரு கேமராவே வந்து கிட்டத்தட்ட one lakh one point five lakhs வரும். ரெண்டு கேமரா அண்ட் ரெண்டு ப்ரொஃபஷனல் லென்ஸ்லாம் வாங்கினா ஈஸிலி த்ரீ லேக்ஸ் வந்து வந்துடும். அதனால இது வந்து கண்டிப்பாக அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்றனால ரெண்டல் ஆப்ஷன் வந்து பை சான்ஸ் ட்ரை பண்ணேன். ஸோ ரொம்ப ஈஸியாக three thousand five hundred to four தௌசண்ட்க்கு ரெண்டு கேமரா அண்ட் நாலு லென்ஸ் வந்து ரெண்ட் பண்ணி வெட்டிங்ஸ் அண்ட் இவெண்ட்ஸ் வந்து அந்த வருஷம் எடுத்தேன். ஸோ கேமரா ரெண்டல்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்குமா அப்படின்னே வந்து டவுட்டு தான். ஸோ இப்போ இந்த camera five D Mark two வாங்கினதுக்கான influential decisions அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமரா. ரெண்டாவது வந்து இந்த கேமரா வந்து நான் already one year more than one year வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது போக இதோட காஸ்ட்டு அண்ட் யூஎஸில் வந்து வாங்க முடியறதுக்கான ஆப்ஷன் இருந்தனால இந்த கேமரா வந்து வாங்கினேன். ஃபுல் ஃப்ரேம் கேமரானா என்னென்னு கண்டிப்பாக நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பட் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா சென்சார் டைப்ஸ் வந்து ஒரு நாலு டைப் இருக்குது. இப்போ லெவல்ஸாக பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து க்ராப் சென்சார். நீங்கள் Beginner கேமராலாம் எடுத்திங்கன்னா எல்லாமே க்ராப் சென்சார்ஸாக தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா ஒரு லிமிட்லேருந்து ஃபுல் ஃப்ரேம் கேமராஸ்னு ஆரம்பிக்கும். ஃபுல் ஃப்ரேம் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா அந்த thirty six mm by twenty four mm. இதோட இன்ஸ்பிரேஷன் வந்து ஃபிலிம் ஃபார்மேட்லேருந்து வந்தது. ஸோ அப்படியே அதை டிஜிட்டல் சென்சார்ஸ்க்கும் கண்டினியூ பண்ணாங்க. கன்சியூமர்ஸ் அண்ட் ஒரு லெவல் ப்ரொஃபஷனல் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த ஃபுல் ஃப்ரேம் கேமராவாக தான் இருக்கும். யூஸ் பண்ணுற லென்ஸ் ஃபிஃப்டி எம்எம்ன்ற லென்ஸ் வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமராவில் போட்டால் ஃபிஃப்டி எம்எம்மாக இருக்கும். பட் நீங்கள் அதே வந்து ஒரு க்ராப் சென்சாரில் போடுறீங்க, அது இன்னும் க்ராப் ஆகி செவன்ட்டி டூ எம்எம்மாக தான் தெரியும். இந்த கேமராவோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா one lakh seven thousand. Affordable அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பட் ஒரு ப்ரொஃபஷனுக்குள்ளே வந்துட்டோம், இது வந்து ஒரு நெசசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இதை வந்து வாங்குறதுல ஒரு ஒரு மீனிங் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் மெகா பிக்சல் இந்த கேமரா. ஆக்சுவலி நான் டுவெண்ட்டி ஒன் மெகா பிக்சல்னால் பார்த்து வாங்கவே இல்லை. நான் பார்த்த வேர்டு வந்து ஃபுல் ஃப்ரேம். இப்போ வெட்டிங்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா தாலி கட்டும்போது சரி, இல்லை ஏதாவது மொமெண்ட் எடுக்கும்போது சரி, ரொம்ப குயிக்காக வந்து எல்லாம் நடக்கும். அப்படிங்கும்போது ஷார்ட் வந்து அடிச்சுட்டே இருக்கணும். ஸோ இப்போ செகண்டில் எத்தனை ஷார்ட்ஸ் அடிக்க முடியும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தது. ஸோ இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா three to four frames per second வரைக்கும் ஆகும். இது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வீடியோ எடுக்கலாம். வீடியோ வந்து தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் per செகண்டில் நீங்கள் வந்து ஃபுல் ஹெச்டியே எடுக்கலாம். இதோட கார்டு டைப் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஃப் கார்டு. இது போக இதோட பேட்டரி டைப் பார்த்தீங்கன்னா எல்பிஇ சிக்ஸ். அடுத்து இந்த கேமராவோட வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட eight hundred and ten grams வரும். இப்போ இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்துடலாம். ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஃபேமஸான கேமரா, லெஜெண்டரி கேமரா. அப்போ வந்து ப்ரொஃபஷனல்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபைவ் டி மார்க் டூ தான் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணாங்க. இதோட பில்டு வந்து நல்லா ஹெவி அண்ட் ஸ்டடியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து grip வந்து நல்லா பண்ணலாம். ஆக்சுவலாக வெயிட் கொஞ்சம் சாலிடாக இருந்து கொஞ்சம் கூட இருந்தால் உங்களோட grip வந்து பெட்டராக இருக்கும். ஸோ டூ தௌசண்ட் லெவன்லேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் இதுதான் என்னோட மெயின் கேமரா. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட செகண்டரி கேமரா இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நான் இந்த கேமரா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்குமே நீங்கள் வந்து இது வந்து நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. அடுத்து இதோட கான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ஹெவியான கேமரா. அடுத்து ஃபைவ் டி மார்க் டூ நான் வந்து வாங்கும்போது ஃபைவ் டி மார்க் த்ரீ வந்துருச்சு. ஸோ ஒரு கேமரா வந்து அதோட டைம் முடிஞ்சு அடுத்த அப்கிரேட் வரும்போது வாங்கினேன். ஸோ அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இந்த சீரீஸில் நீங்கள் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு full frame D S L R camera, not mirrorless. அது வந்து இன்றைக்கி கெனானில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டி மார்க் டூ இருக்குது, ஃபைவ் டி மார்க் ஃபோர் இருக்குது அண்ட் ஒன் டி எக்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. ஸோ உலகத்தில் எந்த ஃபோட்டோகிராஃபராக இருந்தாலும் ஒன்று கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பாங்க, இல்லை பார்த்துருப்பாங்க, இல்லை மோஸ்ட்டாக வாங்கியிருப்பாங்க. ஸோ இதோட பேர் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா சின்னதாக இருந்தாலும் பயங்கர எஃபெக்டிவாக வேல்யூபிளாக இருக்கிற ஒரு lens. And easily cheapest and most affordable lens வந்து கண்டிப்பாக இதுதான். இந்த காரணத்தினாலையும் சரி, இது போக இது வந்து பயங்கர வேர்ஸ்டைலான லென்ஸ். இந்த லென்ஸ் வந்து நான் வந்து வெட்டிங் ஈவெண்ட்ஸ், போர்ட்ரேட்ஸ், இது போக ஆர்கிடெக்சர், ப்ராடக்ட்ஸ் அண்ட் வீடியோ பண்ணும்போது கூட யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இது ஒரு வேர்சடைலான லென்ஸ். ஸோ இதை வாங்குறதுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மெயின் ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று காஸ்ட்டு, இன்னொன்று வேர்சடைலிட்டி. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா eight thousand to nine thousand அப்போ இப்போயும் அதே லெவலில் தான் இருக்குது. ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரைம் லென்ஸ். ஒரு ப்ரைம் லென்ஸுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. One of the main advantage பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஃபோக்கல் லென்த்னால அதோட ஷார்ப்னஸ் வந்து பெட்டராக இருக்கும். ப்ளஸ் லைட் வந்து பெட்டராக வரும். நீங்கள் ஆஸ் அ ஃபோட்டோகிராஃபராக க்ரோ ஆகணும் அப்படின்னா உங்கள் காம்போசிஷன் வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருந்து உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் தாண்டி வெளியே போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அது வந்து கண்டிப்பாக வந்து ப்ரைம் லென்ஸில் தான் வரும். ஏன்னா நீங்கள் வந்து இருந்த இடத்துலேருந்தே வந்து ஈஸியாக ஜூம் பண்ண முடியாது. எல்லா லென்ஸுமே வந்து ஓரளவு அப்பச்சரோட கன்சிடரேஷன் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க வாங்கும்போது. அப்படி பார்க்கும்போது இதோட அப்பச்சர் வந்து ஒன் பாயிண்ட் எயிட். இந்த ஒன் பாயிண்ட் எயிட் அப்படின்றது என்னென்னா லோ லைட்டில் வந்து இன்னும் நல்லா எடுக்கலாம். பொக்கே வந்து உங்கள் ஃபோட்டோவில் ஜாஸ்தியாக காமிக்க முடியும். இதோட மினிமம் ஃபோக்கஸிங் டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point one five feet வரும். அண்ட் இது வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமரா இல்லாமல் நீங்கள் வந்து ஏபிஎஸ்சி, அதாவது beginner cameras and crop factor உள்ள கேமராஸில் இதை போட்டு யூஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா எவ்வளோ தூரம் க்ராப் ஃபேக்டர் இருக்கோ அதை மல்டிப்ளை பண்ணும் ஃபிஃப்டி எம்எம்க்கு. அடுத்து இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்கலாம். இதோட ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து காம்பேக்ட் அண்ட் லைட் வெயிட், இது வந்து ஒரு மெயின் ரீசன். இது போக இதோட காஸ்ட் அண்ட் வெர்சட்டிலிட்டி. கான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிளாஸ்டிக்கான ஃபீல் கிடைக்கும், அந்த ஸ்டடி ஃபீல் வந்து வராது. அண்ட் இதில் இருக்க வந்து இந்த ஃபோக்கஸ் ரிங் வந்து கொஞ்சம் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்காது. மேனுவல் ஃபோக்கஸ் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த லென்ஸ் வந்து கிட்டத்தட்ட நான் எயிட் இயர்ஸ் யூஸ் பண்ணேன். எயிட் இயர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஃபோக்கஸ் ரிங் வந்து கொஞ்சம் வேலை செய்கிறது வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சு. அதனால வந்து அடுத்த லென்ஸ் போக வேண்டியதாக இருந்தது. ஸோ மார்க்கெட்டில் இதோட லேட்டஸ்ட் வேர்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே லென்ஸ் இருக்குது, eighty five mm one point eight. So நான் சொன்ன மாதிரி ஸ்லோவாக என்னோடய கேமரா ஆர்சனல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ண ஆரம்பித்தேன். வெட்டிங்கில் நம்ம வந்து மொமெண்ட்ஸ் எடுக்கிறது போக கண்டிப்பாக போர்ட்ரேட்ஸ் எடுக்க வேண்டிய நீட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு லென்ஸாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் வந்து இதை சூஸ் பண்ணேன். டெலிஃபோட்டோ போனால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றனால இந்த லென்ஸ் வந்து choose. Five D mark two ஒரு fifty mm eighty five mm வச்சு ஒரு சின்ன ஈவெண்ட் வந்து எடுக்க முடியும். அண்ட் இது போக போர்ட்ரேட்ஸ் வந்து கண்டிப்பாக ரெண்டே பண்ணாமல் எடுக்க முடியும். இந்த லென்ஸ் வாங்குறதுக்கு இன்ஃப்ளூயன்ஷியலான டிசிஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். ஃபிஃப்டி எம்எம் இருக்குது, அடுத்து நம்ம டெலிஃபோட்டோ போகலாம் அப்படின்னு ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காஸ்ட் தான். ஃபிஃப்டி எம்எம்க்கு அடுத்து அஃபோர்டபுளாக இருக்கிற லென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த eighty five mm one point eight lens தான். இதோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்போ வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்டாக இருந்தது. ஓரளவு அஃபோர்டபுளான இருக்கிற ரேஞ்சில் இருக்கிற ப்ராடக்ட்ஸை வந்து இஎம்ஐயில் வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அஃபோர்டபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் உடனே வந்து நினச்சோன்னே வாங்க முடியிற ப்ராடக்ட் கிடையாது. பட் இஎம்ஐ அப்படின்றனால இது வந்து மேனேஜபிளாக இருந்தது. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரைம் லென்ஸ். இதோட எஃப் நம்பர் வந்து ஒன் பாயிண்ட் எயிட்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா லென்ஸ்லேயுமே அந்த ஒன் பாயிண்ட் எயிட்டை வந்து நான் வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா இன்கேஸ் லோ லைட்டாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த லென்ஸ் வந்து நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு. அண்ட் நான் சொன்ன மாதிரி இது வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமராவில் போடுற லென்ஸ். இதை வந்து க்ராப் சென்சார்லையும் போடலாம். பட் போட்டிங்கன்னா இப்போது இது வந்து எயிட்டி ஃபைவ் எம்எம்னா again multiplied by one point six நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லென்ஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும். அண்ட் இதோட மினிமம் ஃபோக்கஸிங் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா two point seven five feet கிட்ட. அடுத்து நம்ம ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். இதோட ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட காம்பேக்ட் சைஸும் வெயிட்டும் தான். போர்ட்ரேட்ஸ்க்கு வந்து ரொம்ப சூட்டபிளான லென்ஸ் இது. இது போக ஒன் பாயிண்ட் எயிட்ன்றனால லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். கான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதோட மேனுவல் ஃபோக்கஸ் தான் மெயின் கானு. ஸ்மூத்தாகவே இருக்காது. இந்த லென்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கிடையாது. அண்ட் மார்க்கெட்டில் லேட்டஸ்ட் அப்கிரேடில் இந்த லென்ஸே வந்து இருக்குது. நான் வாங்கும்போது twenty eight to thirty thousand இருந்தது. இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் வருது இந்த லென்ஸ். நான் வந்து ஆர்கிடெக்சர் படித்தனால வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி ஷூட்ஸ் போக ப்ரொஃபஷனல் அசைன்மெண்ட்டாக ரிக்குவயர்மெண்ட்டாக வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்சர் ஷூட்ஸ். அண்ட் ஆர்கிடெக்சர் ஃபோட்டோகிராஃபியில் ட்ரைபாட் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பர்டிகுலர் கியர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவையாக இருக்குது அப்படின்னா அது வாங்குறத தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ இன்ஃப்ளூயன்ஷியல் டிசிஷன்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனுக்கு தேவையான ஒரு பொருள். செகண்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வந்து அவைலபிளாக இருந்தது. மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் காஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எயிட் தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு. எக்மோரில் ஒரு ஸ்டோரில் தான் போய் வாங்கினேன். ஆர்கிடெக்சருக்கு wide angle and full frame camera போடுறனால நல்ல வெயிட்டான கேமரா ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டடியான ட்ரைபாட் வந்து அவசியம். இன்றைக்கி ட்ரைபாடோட ஜென்ரல் காஸ்ட் வச்சு பார்த்தா இந்த எயிட் தௌசண்ட் வந்து ட்ரைபாடுக்கு வந்து ஆக்சுவலாக ரொம்ப சீப். ட்ரைபாடோட ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விஷயம் தான் பார்ப்போம். ஒன்று, அதோட பில்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டாவது, அண்ட் இதுதான் முக்கியமான விஷயம், ஹெட் டைப் என்ன. ஸோ ட்ரைபாட் பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளமாக மூணு ஹெட் இருக்குது. ஒன்று வந்து பால் ஹெட், இன்னொன்று வந்து கியர்ட் ஹெட்டு, அதுவும் நம்ம பார்ப்போம். அண்ட் நான் சொன்ன மாதிரி வீடியோகிராஃபர்ஸ் யூஸ் பண்ணுற இந்த பேன் அண்ட் டில்ட் ஹெட். அப்போ வந்து வேறு ஆப்ஷன் இல்லாதனால நான் வந்து பால் ஹெட் வாங்கினேன். மற்றபடி லேண்ட்ஸ்கேப் ஃபோட்டோகிராஃபி, ஆர்கிடெக்சர் ஃபோட்டோகிராஃபியாக இருந்தால் கியர்ட் ஹெட் தான் வந்து யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் கேஜிஸ் வந்து வரும். ஸோ வந்து தூக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இப்போ இதோட ப்ரோஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஸ்டர்டியான பில்டு. இது போக இதோட அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இதோட காஸ்ட் தான். ஸோ கான்ஸ் அல்லது மைனஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகைன் இதோட வெயிட் தான். அண்ட் இதில் ஒரு சேடான விஷயம் என்னென்னா ஒரு ஜூனியர் வந்து கொஞ்சம் பார்த்துக்காம இந்த இது வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சு. ஃபோட்டோகிராஃபி ஜென்ரலாகவே எப்படின்னா, ஏன்னா ஒரு பொருள் வந்து உடஞ்சிது அப்படின்னா நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறத தவிர வேறு வழியே இல்லாத மாதிரி தான் மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் இருக்கும். இதோட இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சர்வீஸ் சென்டர்ஸ் இல்லாதது தான். இப்போ மார்க்கெட்டில் இதோட லேட்டஸ்ட் அப்கிரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேன்ஃப்ரோட்டோவில் பால் ஹெட் ட்ரைபாட்ஸ் இருக்குது. இது போக பென்ட்ரோலையும் இருக்குது.
இந்த கேமரா சூஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இந்த கேமராவில் வந்து ஒய்ஃபை ஃபெசிலிட்டி இருந்தது. ஸோ இந்த கேமரா வாங்குறதுக்கு இன்ஃப்ளூயன்ஷியல் டிசிஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்வியஸாக ஃபுல் ஃப்ரேம், அடுத்து செகண்ட் கேமரா வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்றது, மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒய்ஃபை. கிளைண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராவது உடனே ஃபோட்டோ ஒரு ரெண்டு ஃபோட்டோ கிடைக்குமா, கண்டிப்பாக laptop, card reader and internet இல்லாமல் இந்த ஃபோட்டோ வந்து ட்ரான்ஸ்ஃபரே பண்ண முடியாது. அந்த ஃபீச்சர் வந்து ரொம்ப வந்து நான் மிஸ் பண்ணேன். ஸோ காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக வந்து கேமரா அப்படின்றது ஒன் லேக் அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. Beginner லென்சஸ் பார்த்தீங்கன்னா டென் டு தேர்ட்டி தௌசண்ட்குள்ளே வச்சுக்கலாம். அண்ட் நடுவில் வேறு ஏதாவது லென்ஸ் வாங்கணும்னா ஃபிஃப்டி டு செவன்ட்டி தௌசண்ட் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் என்னோட பட்ஜெட் ரேஞ்சு. மேக்ஸிமம் வந்து கேமரா. பிளாக் ஃப்ரைடேவும் ரீஃபர்பிஷ்ட் மாடல் இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் யூஎஸில் வாங்கலாம்னு முடிவு பண்ணுது. நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னா இந்த ரீஃபர்பிஷ்ட் மாடல்ஸ் கிடைக்காது தான். இப்போது இந்த ரீஃபர்பிஷ்ட் மாடல் தான் வாங்கினது. இந்த கேமரா வாங்கி இன்னைக்கு வரைக்கும் ஆல்மோஸ்ட் செவன் எயிட் இயர்ஸாக வந்து இந்த camera and in fact mirrorless வாங்கினதுக்கப்புறமும் இதுதான் வந்து வெட்டிங்கில் என்னோட மெயின் கேமரா. அஃபோர்டபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் லேக்ஸ் கொடுத்து வாங்க வேண்டிய கேமரா வந்து நம்ம செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து வாங்குறோம் அப்படின்றனால கொஞ்சம் வந்து வேல்யூ வந்து ஜாஸ்தியாக ஃபீல் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த கேமராவோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து twenty point two mega pixel, frames per second பார்த்தீங்கன்னா four point five frames per second, I S O வந்து இன்க்ரீஸ்ட். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு ஐஎஸ்ஓ வந்து எக்ஸ்பேண்டபிளாக இருக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி வந்து நீங்கள் வந்து தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் எடுக்கலாம். கார்ட் டைப் வந்து இதில் எஸ்டி. ஸோ ஒரு ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷன் வந்து கார்ட் டைப் வந்து மாறுது. பேட்டரி பார்த்தீங்கன்னா எல்பிஇ சிக்ஸ் அதே தான். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு கேமராலேருந்து இன்னொரு கேமரா போகிறோன்னா பேட்டரி வந்து ஷேர் பண்ண முடிஞ்சால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்து இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்துடலாம். இதோட ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒய்ஃபை தான். வெயிட் வந்து ஓவராலாக பார்த்தா கம்மி. யூசர் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இது. ஸோ கான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து அவ்வளோ பிரமாதமாக இல்லை. அண்ட் இன்றைக்கி இருக்க கேமராஸோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து இது வந்து டோட்டலி அவுடேட்டட். இதோட எல்சிடி வந்து ஃபைவ் டி மார்க் டூ அந்த சீரீஸை விட பெட்டராக இருந்தாலும் இதோட காம்படிஷன் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து ஃப்ளிப் ஸ்க்ரீன் எல்சிடி வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இதில் டச்சும் கிடையாது, ஃப்ளிப்பும் கிடையாது. ஸோ இவ்வளோ தூரம் பண்ணும்போது வீடியோ வந்து கண்டிப்பாக சிக்ஸ்டி எஃபிஎஸ் வந்து பண்ணியிருக்கலாம், இல்லை ஃபோர் கே கூட கொண்டு வந்திருக்கலாம். அதுவுமே இந்த கேமராவில் வந்து கிடையாது. ஸோ இந்த கேமரா வந்து நான் இன்றைக்கி வரைக்கும் யூஸ் பண்ணுறேன். ரீஃபர்பிஷ்டு தான், ஸ்டில் ரிலையபிளாக இருக்குது. இன்ஃபேக்ட் மிரர்லெஸ் வாங்கினதுக்கப்புறமும் வெட்டிங்கில் இதுதான் என்னோடய மெயின் கேமரா. இந்த கேமராவில் தேர்ட்டி ஃபைவ் எம்எம் லென்ஸ் போட்டு தான் நான் அதிகமாக வந்து ஷார்ட்ஸ் எடுப்பேன். மார்க்கெட்டில் இன்றைக்கி இதோட அப்கிரேட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Canon six D Mark டூனே வந்து இருக்குது. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப thanks. Subscribe பண்ணலாம், இந்த சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஐ சப்ஸ்கிரைப் அப்படின்னு முடிஞ்சால் டைம் இருந்தால் போடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா thank you so much. உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவ் அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுங்க. வேறு யாராவது இந்த வீடியோவை பார்த்தா இந்த கமெண்ட் பார்க்கும்போது ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும்.
ஸோ அடுத்து வர்ற பர்ச்சேஸ் தான் இருக்கிறதுலே என்னோடய ஃபேவரட் பர்ச்சேஸ், இந்த third party local brand camera bag. So இந்த கேமரா பேக்கு நான் வச்சுருக்க நிக் நேம் பார்த்தீங்கன்னா தங்க குடம் அப்படின்றது. இந்த கேமரா பேக்கில் எவ்வளோ வச்சாலும் ஃபில் ஆகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எப்போவுமே இருக்கும். ஸோ இன்ஃப்ளூயன்ஷியல் டிசிஷன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு two cameras and four lenses வைக்கிற மாதிரி ஒரு பேகு, லேப்டாப் ஸ்லீவ் வந்து கண்டிப்பாக அவசியம். அண்ட் கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஷியல் டிசிஷனில் காஸ்ட்டும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த பேக்கோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் தென் த்ரீ தௌசண்ட் தான் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் த்ரீ தௌசண்ட்க்கு மேலே இந்த பேக் வந்து கிடையாது. கேமரா பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து எவ்வளோ தூரம் அந்த பேக் சேஃபாக இருக்குது, இன்னொன்று எவ்வளோ தூரம் அதோட கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு. ஸோ பேக் வந்து நல்ல பேடடாக இருக்குது, குஷன் வந்து எல்லா சைட்லேயும் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் கீழே விழுந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்ற அளவுக்கு இருக்கணும். இந்த பேக்கை போட்டு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் மலையில் கீழே விழுந்திருக்கேன். அப்போ கூட வந்து கியர் வந்து எதுவும் ஆகலை. ஸோ ரெண்டு கேமரா அண்ட் ஃபோர் லென்சஸ் என்னோட மினிமம் ரிக்குவயர்மெண்ட். ஸோ ரெண்டு கேமரா லென்ஸ் போக இன்னொரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து அந்த அமௌண்ட் வந்து நம்ம என்னால் ஆட் பண்ண முடிஞ்சுது. நிறையா சின்ன சின்ன slots, camera, battery, accessories, cards இதெல்லாம் வைக்கிறதுக்கு தேவைப்படும். இந்த பேக் வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக நான் வந்து இந்த பேக் யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணியிருக்கேன். இது போக Europe and Malaysia, Singapore, Bali இது எல்லாமே இந்த கேமரா பேக் யூஸ் பண்ணி தான். இதோட ப்ரோ அல்லது ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து வேல்யூ ஃபார் மணி, குவாலிட்டி வந்து நல்ல குவாலிட்டி. ரெயின் கவரும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கேமரா பேக் வாங்குறீங்க அப்படின்னா ரெயின் கவரோட வாங்குறது கொஞ்சம் பெட்டர். இதோட கான்ஸ் அல்லது மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நிறைய நம்ம கியர் வைக்க முடியுன்ற காரணத்தினாலே வந்து இதோட வெயிட் வந்து ரொம்ப கூடி போயிடும். டிசைன் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி அண்ட் சேஃப் வந்து கண்டிப்பாக கிடையாது. இன்னொன்று, பேக்கை ஓப்பன் பண்ணோன்னே கியர் வந்து வெளியில் வந்து விழுகிற மாதிரி இருக்கக்கூடாது. பிராண்டட் பேக்ஸில் இந்த டிசைன் வந்து இன்னும் கொஞ்சம் சேஃப்டி ஓரியன்டாக இருக்கும். மார்க்கெட்டில் இந்த பேக் இன்னைக்கு இதே கிட்டத்தட்ட இதே காஸ்ட்டில் இன்னும் கிடைக்குது. அண்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம். அடுத்து என்னோடய பர்ச்சேஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா Canon flash six hundred E X R T அப்படின்றது தான் வாங்கினேன். இது எனக்கு வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது வந்து எவ்வளோ எனக்கு யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் கேமரா அண்ட் லென்சஸ் மென்ஷன் பண்ணேன், பட் எங்கேயுமே லைட்டிங்கே மென்ஷன் பண்ணல. இது ஏன் அப்படின்னா நான் வந்து அவைலபிள் லைட் அல்லது நேச்சுரல் லைட் வச்சே எடுக்கலாம், அதுதான் நேச்சுரலாக இருக்கும். அண்ட் அதுக்கு வந்த ரெஸ்பான்ஸுமே நல்லா இருந்தது. பட் ஒரு லிமிட்டுக்கு மேலே அதை வந்து பண்ண முடியல. நிறைய இடத்துல லைட் வந்து அன்ரிலையபிளாக தான் இருக்கும். ஸோ இன்ஃப்ளூயன்ஷியல் டிசிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து லைட்டிங் வந்து அன்ரிலையபிளாக இருக்கிறனால நம்ம வந்து ஃப்ளாஷ் மூலமாக லைட் வச்சுக்கிறது வந்து கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு தோணுச்சு. ரெண்டாவது, நான் கெனான் ஈகோ சிஸ்டமில் இருக்கிறனால கெனான்லேயே வந்து ஃப்ளாஷ் வாங்கினேன். ஸோ இந்த ஃப்ளாஷோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் கே இருந்தது. இன்றைக்கி வந்து இதோட காஸ்ட் வந்து தேர்ட்டி செவன் கே இருக்குது. ஸ்பெக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரிலேட்டபிளாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கெனான் ஃப்ளாஷ். இதோட பேட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஏ பேட்டரிஸ் தான். இது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டபுள் ஏ பேட்டரி தான் அண்ட் நாலு டபுள் ஏ பேட்டரி போடுற மாதிரி இருக்கும். அண்ட் ஒரு two to three shoots use பண்ணிங்கன்னா நான் ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் போட்டால் முடிஞ்சிடும். அந்த காரணத்தினால கண்டிப்பாக வந்து ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் தான் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஃப்ளாஷ் பொறுத்த வரைக்கும் ரீசைக்கிள் டைம் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றது ஒரு முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன். அண்ட் ஒரு செட் ஆஃப் பேட்டரிஸ் நம்ம போட்டோம்னா hundred to five hundred flashes தான் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். இதோட ப்ரோஸ் அல்லது ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே இல்லை. டீசெண்டான ஃப்ளாஷ் தான், பட் ஆனால் நான் பெருசாக யூஸ் பண்ணதே இல்லை. இதோட மைனஸ் அல்லது கான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பேட்டரி தான். ஃபியூச்சரில் நான் வந்து கோடாக்ஸ் ஃப்ளாஷஸ் மூவ் ஆனேன், அதோட ஒரு பெரிய ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரினால தான் இருக்கும். இன்னொன்று, ஃப்ளாஷ்ன்றது ஜென்ரலாக ஒரு லேர்னிங் கர்வ் உங்களுக்கு தேவைப்படும். ஃப்ளாஷை வந்து எடுத்தோன்னே ஈஸியாக நீங்கள் யூஸ் பண்ணிட முடியாது. இந்த ஃப்ளாஷ் வந்து மார்க்கெட்டில் லேட்டஸ்ட் அப்கிரேட் பார்த்தீங்கன்னா இதே ஃப்ளாஷ் வந்து கெனான்லேயே அவைலபிளாக இருக்குது. தேர்ட் பார்ட்டி ஃப்ளாஷஸ் வந்து நிறையா வர ஆரம்பிச்சிச்சு. முக்கியமாக கோடாக்ஸோட என்ட்ரி வந்ததுக்கப்புறம் ninety nine to hundred percent வந்து எல்லாருமே வந்து கோடாக்ஸ் ஃப்ளாஷஸ்க்கு மூவ் ஆகிடும். அடுத்து நான் வாங்கினது ஒரு லென்ஸ். அண்ட் இந்த லென்ஸ் வந்து என்னோடய ஃபோட்டோகிராஃபி கரியரை டோட்டலாக மாற்றிடுச்சு. ஃபோட்டோகிராஃபி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக்னேஷன் மாதிரி ஒன்று ஃபீல் ஆச்சு. வெறும் காசுக்காக ஃபோட்டோ எடுக்கிறதும் அண்ட் பேஷன் ரொம்ப கம்மியான ஒரு ஃபீலும் கண்டிப்பாக இருந்தது. புதுசாக ஒரு லென்ஸ் போனீங்க, அதாவது ஒரு ஃபோக்கல் லென்த் வந்து வேறு ஒன்று போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புது பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு லென்ஸ் வேணால் மாற்றி பார்க்கலாம். இது இல்லாமல் என்னோட one of the most inspiring photographers wedding photography ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா வந்து அன்பு ஜவர். ஸோ அவருமே அந்த டைமில் வந்து இந்த லென்ஸை ட்ரை பண்ணிவிட்டு சோஷியல் மீடியாவில் இது ஒரு சூப்பரான லென்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். ஸோ இன்ஃப்ளூயன்ஷியல் டிசிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாக்னேஷனை நான் பிரேக் பண்ண விரும்பினேன். அண்ட் நிறைய பேர் வந்து இந்த லென்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதோட எஃப் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர். இது வரைக்கும் நான் வாங்கின லென்ஸ் எல்லாமே வந்து மேக்ஸிமம் ஒன் பாயிண்ட் எயிட் தான். இந்த லென்ஸோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட். ஸோ இது வந்து அஞ்சாவது ஆறாவது ப்ராடக்ட்டுங்கும் போது ஸோ அஃபோர்டபுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இதோட ஸ்பெக்ஸ் அப்படின்னு நமக்கு ரெலவெண்ட்டாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அதோட focal length thirty five mm. அடுத்து இதோட அப்பர்ச்சர் வந்து F one point four and இது ப்ரைம் லென்ஸ், ஆப்வியஸ்லி ஜூம் கிடையாது. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கெனான் லென்ஸாக இல்லாமல் ஒரு தேர்ட் பார்ட்டி லென்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இதோட மினிமம் ஃபோக்கஸிங் டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eleven point eight inches. So pros அல்லது ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங், அதாவது ஃபோட்டோகிராஃபி லைஃப் சேஞ்சிங் லென்ஸு. இந்த லென்ஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஃபோக்கல் லென்த் மொமெண்ட்ஸ் வந்து இதில் பெட்டராக எடுக்க முடிஞ்சுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வெட்டிங்ஸ்க்கு அப்புறம் லீடிங் ஃபோட்டோகிராஃபர்ஸோட போர்ட்ஃபோலியோக்கும் என்னோட போர்ட்ஃபோலியோக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இது போக இதோட ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து extremely fast and one point four aperture இருக்கனால நான் சொன்ன மாதிரி பொக்கே பிளர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் லோ லைட்டில் சில இடத்துல இந்த லென்ஸ் வந்து ஃப்ளாஷ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்து நல்லா யூஸ் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வெட்டிங்ஸ் அண்ட் மொமெண்ட்ஸ் கேப்சர் பண்ணுறதுக்கு இந்த ஃபோக்கல் லென்த் அண்ட் இந்த லென்ஸ் ரொம்ப ரொம்ப ஒரு சூட்டபிளான சாய்ஸ். இதை விட்டால் ஃபிஃப்டி எம்எம் அல்லது டுவெண்ட்டி ஃபோர் எம்எம் தான் நான் சொல்லுவேன். இதோட கான்ஸ் அல்லது மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட வெயிட் தான். ரொம்ப ஃபாஸ்ட்டான ஆட்டோ ஃபோக்கஸ்னால ஆட்டோ ஃபோக்கஸ் மிஸ் ஆகிற வாய்ப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி. சிக்மா ஆர்ட் சீரிஸ் லென்ஸ் இன்றைக்கி நீங்கள் போனாலுமே வாங்கலாம். இன்றைக்கி வந்து அதோட காஸ்ட் செக் பண்ணி பார்த்தா ஆல்மோஸ்ட் செவன்ட்டி டூ தௌசண்ட் இருக்குது. பட் இது கண்டிப்பாக வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் லென்ஸ். ஸோ வந்து யாராக இருந்தாலும் நான் இதை வந்து சஜஸ்ட் பண்ணுவேன்.
வெட்டிங்கோட சேர்த்து ஆர்கிடெக்சர் ஃபோட்டோகிராஃபியும் என்னோட இம்பார்ட்டன்ட் ஷூட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ வெட்டிங்க்கு வந்து ஆல்மோஸ்ட் என்னோட கியர் பேக் வந்து கம்ப்ளீட். ஸோ ரெண்டு கேமரா மூணு லென்ஸ் வந்து வாங்கிட்டேன், ஒரு ஃப்ளாஷும் வாங்கிட்டேன். அப்படிங்கும்போது அடுத்து ஏதாவது வாங்குறதா இருந்தால் ஆர்கிடெக்சருக்கு மட்டும் நான் ரெகுலராக ரெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். ட்ரைபாட் இருந்தது, கேமரா இருந்தது, ஆக்சசரிஸாக ஃபிஃப்டி எம்எம் லென்ஸ் யூஸ் பண்ணேன். பட் மெயினாக வைட் ஆங்கிள் லென்ஸ் வந்து தேவைப்படுது. ஸோ அடுத்த பர்ச்சேஸ் வந்து வைட் ஆங்கிள் லென்ஸ். லென்ஸோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து டொக்கினா சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி எயிட். இதுவுமே வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி லென்ஸ் தான். ஸோ இன்ஃப்ளூயன்ஷியல் டெசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரொஃபஷனுக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்பட்ட ஒரு லென்ஸு. மல்டிபிள் யூசஸ் இருந்தது. எஃப் வந்து டூ பாயிண்ட் எயிட் இருந்தனால லோ லைட் ஓரளவு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றனால இந்த லென்ஸ் வந்து சூஸ் பண்ணேன். ஸோ இந்த லென்ஸோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் வந்தது. ஒரு த்ரீ ப்ராக்கெட்ஸாக வந்து பட்ஜெட் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சது. கேமராஸ்னால் one lakh, one point one lakh, special lenses அப்படின்னா fifty to seventy thousand range, and மீதி பர்ச்சேஸ் எல்லாம் ten to maximum twenty thousand ரேஞ்சில் தான் வந்து இருந்தது. ஸோ அஃபோர்டபுளாக அப்படின்னு கேட்டால் இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் இது வந்து ஒரு பேர் நெசசிட்டி அப்படின்றனால வாங்கணுன்ற அவசியம். இந்த ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஜூம் லென்ஸ். இது வந்து கண்டிப்பாக ஃபுல் ஃப்ரேம் கேமரா கம்பேட்டபிள். நீங்கள் வந்து கிராப் சென்சாரில் போடலாம். இதோட மினிமம் ஃபோக்கஸிங் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா லெவன் இன்ச்சஸ். இந்த லென்ஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா nine hundred and fifty grams. நல்ல ஹெவியான லென்ஸ் தான் இது. ப்ரோஸ் அல்லது ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட வெர்சட்டிலிட்டி தான். அதாவது இதை வந்து மல்டிபிள் யூசஸ் எடுத்துகிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர், வெட்டிங்ஸ் அண்ட் இவெண்ட்ஸில் லொக்கேஷன் அண்ட் வென்யூ ஷூட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அண்ட் சில டைம் வந்து மொமெண்ட்ஸையும் நீங்கள் இதை வச்சு ஷூட் பண்ணலாம். அடுத்து ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட் ஆங்கிள் லென்ஸில் ஜென்ரலாக டிஸ்டார்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். வைட் ஆக ஆக உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஸ்கியூ ஆகும், அந்த கர்வ் வந்து தெரியும் உங்கள் இமேஜில். அது வந்து இந்த லென்ஸில் வந்து கரெக்டடாக வச்சுருக்காங்க, ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். லைன்ஸ் வந்து ஸ்கியூ ஆகுறது இதில் பெருசாக தெரியாது. அட்வான்டேஜில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதோட எஃப் நம்பர் வந்து டூ பாயிண்ட் எயிட். ஓரளவு லைட் வந்து லோ லைட்டாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த லென்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். இதோட கான்ஸ் அல்லது மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட வெயிட் தான். ஸோ மார்க்கெட்டில் இந்த லென்ஸுக்கு லேட்டஸ்ட் அப்கிரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லென்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது போக ஒரு ரெண்டு மூணு பிராண்டில் இருக்குது. சிக்மாவில் ஃபோர்டீன் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற லென்ஸ் இருக்குது, டேம்ரானில் டென் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற ஒரு லென்ஸ் இருக்குது. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஹை எண்ட் போனீங்கன்னா கேனான், நிக்கான், சோனி அவங்களோட வைட் ஆங்கிள் லென்சஸே வந்து கிடைக்கும். பட் ஈஸிலி வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டூ லேக்ஸ்லேருந்து தான் ஸ்டார்டிங்கே இருக்கும் அந்த ப்ரைஸ். ஸோ இது வரைக்கும் நான் பண்ண பர்ச்சேஸில் ரெக்ரெட்டபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருந்தது. பட் இப்போ நான் சொல்ல போகிற அடுத்த நாலு அஞ்சு ப்ராடக்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் ஃப்ளாப்பான ரெக்ரெட்டபிளான சாய்ஸஸ் தான். அந்த சீரீஸில் ஃபஸ்ட்டு ஃப்ளை கேம். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருந்தது. ஸோ இதனால் ஓரளவு நம்ம வந்து வீடியோ எப்படி பழகுறது அண்ட் எப்படி ஸ்டேபிளைஸ் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். உங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் வந்து ஷேக் இல்லாமல் முடிஞ்சளவு இருக்கிறது பெட்டர். ஸோ அதுக்கு வந்து கிம்பிள்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த டைம் வரைக்கும் அதுக்கு முன்னாடி இருந்த கிம்பிள்லாம் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் கிம்பிள்ஸ். அதுக்கப்புறம் அந்த டைம்லேருந்து ரொம்ப ஃபேமஸாக வந்தது பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் கிம்பிள்ஸ். ஸோ நான் என்ன பண்ணேன், எலக்ட்ரானிக் கிம்பிள் வந்து ஆப்வியஸாக கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது, twenty five to fifty thousand வரைக்கும் போச்சு. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து மெக்கானிக்கலே வாங்குவோம், இது காஸ்ட் வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்குது, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், நம்மளால் கண்டிப்பாக ட்ரை பண்ண முடியும் சொல்லி எனக்கு நானே ஒரு சேலஞ்ச் செட் பண்ணி இதை வந்து வாங்கிட்டேன். இன்ஃப்ளூயன்ஷியல் டிசிஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்ற அவசியம், அடுத்து இதோட காஸ்ட். ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் தௌசண்ட் அமேசானில் தான் வாங்கினேன். அஃபோர்டபுளாக தான் இருந்தது, புதுசாக இருக்குது அப்படியே பார்த்தா. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெலவெண்ட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மெக்கானிக்கல் கிம்பிள், மோட்டரைஸ்ட் கிடையாது. அண்ட் கிம்பிள் பொறுத்த வரைக்கும் அந்த கிம்பிள் வந்து எவ்வளோ வெயிட் ஆஃப் கேமரா வந்து அதனால் பொறுத்துக்க முடியும் அப்படின்ற கெப்பாசிட்டி வந்து ஒரு முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன். இப்போ இந்த கிம்பிள் பார்த்தீங்கன்னா seven K Gs of camera weight வரைக்கும் தாங்கும். இதோட ப்ரோஸ் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஒன்றுமே இல்லை, இது வந்து ஒரு ரிக்ரெட்டபிளான இன்வெஸ்ட்மெண்ட்டு. எவ்வளோ லேர்னிங் கர்வ் இருக்குது அப்படின்றத யோசிக்காமல் வாங்கின ஒரு ப்ராடக்ட். ஒரு டெக்னாலஜி வந்து அவுடேட் ஆகிற டைமில் அந்த ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக வந்து காஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக அது வந்து ஃப்ளாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. இன்றைக்கி கிம்பிள்னு பார்த்தீங்கன்னா மோட்டரைஸ் கிம்பிள் வாங்குறது தான் வந்து ரொம்ப அட்வைசபிள். மோட்டரைஸ் கிம்பிளில் ஜியூன் அண்ட் டிஜே இந்த ரெண்டு பிராண்ட்ஸ் வந்து இருக்குது. இது போக மற்ற பிராண்டும் இருக்குது. ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் டென் மேஜர் பர்ச்சேசஸை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. நான் வந்து டோட்டலாக இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க அமௌண்ட் பார்த்தீங்கன்னா three lakh eighty one thousand. இதில் டேமேஜ் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் ருபீஸ் அண்ட் இதில் வேஸ்ட் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வருது. ஸோ இந்த பத்து ப்ராடக்ட் பேஸ் பண்ணி கேமரா வாங்கும்போது நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய மூணு மிஸ்டேக்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். ஒரு கேமராவோ கேமரா கியர் வாங்கும்போது அதை யூஸ் பண்ணி பார்க்காம கண்டிப்பாக வாங்காதீங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு மூணு விஷயம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு ரெண்ட் பண்ணலாம். நான் என்னோட ஃபோட்டோகிராஃபி கரியரே வந்து ரெண்ட் பண்ணி தான் ஆரம்பித்தேன். ஸோ ரெண்டல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா யார்ட்டையாவது இருந்தது அப்படின்னா பாரோ பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா வேற வழி இல்லை, ஒரு அஞ்சு டு பத்து கடை ஏறி இறங்கி ஒரு ஒரு டைமும் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீச்சர்ஸை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இதை பண்ணீங்க அப்படின்னா வாங்குறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு உங்களோட ப்ராடக்ட்டை பற்றி கண்டிப்பாக ஒரு பெட்டர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். உங்களுக்கு அது சூட்டபிளாக இல்லையா அப்படின்றதும் தெரியும். என்னோட பர்ச்சேஸில் இதோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட ஃபர்ஸ்ட் கேமராவும் லென்ஸும் தான். இது ரெண்டுமே நான் வந்து ஆல்மோஸ்ட் இயர் வந்து ரெண்ட் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் வாங்கினேன். ஒரு கேமராவோ கியரோ வாங்கி அது வந்து நம்ம லேர்னிங் கர்வ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதை கற்றுக்கிறதுக்கு பழகிறதுக்கான நாள் வந்து ரொம்ப தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அது வாங்கினாலும் நமக்கு வந்து ஃப்ளாப் ஆகிற வாய்ப்பு வந்து ஜாஸ்தி. ஒரு கியரை வந்து லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குறது வந்து ஈஸி அண்ட் கண்டிப்பாக அதோட வேல்யூ வந்து நமக்கு பெட்டராக கிடைக்கும். என்னோட பர்ச்சேஸில் இதோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கெனானில் வாங்கின ஃப்ளாஷும் அண்ட் வீடியோ ஸ்டெபிளைசருக்கு வாங்கின ஃப்ளை கேமும் தான். இது ரெண்டுமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் லேர்னிங் கர்வ் ஜாஸ்தியாக இருந்தனாலவே வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. அடுத்து ஒரே ஈகோ சிஸ்டம்குள்ளே வாங்குறது. நான் ஃபர்ஸ்ட் வாங்கின கேமரா வந்து கெனானில் தான் வாங்கினேன். அண்ட் அதுக்கப்புறம் வாங்கின கேமராவும் கெனானில் தான் இருந்தது. இப்போ பை சான்ஸ் நான் வந்து கெனானுக்கு பதிலாக வேறு பிராண்ட் அப்படியே மாறுறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான லென்ஸு, ஆக்சசரிஸ், பேட்ரி இதெல்லாமே நான் வந்து புதுசாக வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ டு அன் எக்ஸ்டென்ட் வந்து நீங்கள் ஒரே ஈகோ சிஸ்டம்குள்ளே வாங்குறீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லென்ஸாக இருந்தாலும் சரி, ஆக்சசரிஸாக இருந்தாலும் சரி, இல்லை தேர்ட் பார்ட்டி லென்ஸ் வாங்குறது கூட ஓகே. பட் ஸ்டில் இந்த பர்டிகுலர் ஈகோ சிஸ்டம்குள்ளே இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா பெட்டராக இருக்கும். இதோட பார்ட் டூ கூடி சீக்கிரம் வந்துட்டே இருக்குது. அதில் தான் வந்து எக்ஸைட்டிங்கான மிரர்லெஸ் கேமரா, அப்புறம் பிராண்டட் பேக் வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன். இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து அடுத்த வீடியோவில் வருது, கண்டிப்பாக பாருங்கள். Until then, happy clicking.